அண்ணி அண்ணி என்ன பண்ணீங்க?
ஏன் ராதிகா இவ்ளோ கோவமா இருக்க? அரிசியில கல் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் இத கேட்கல, எங்க அண்ணனை என்ன பண்ணீங்க?
ஓஹோ, உன் வீட்டுக்கு தான் வந்தானா அந்த ஆளு?
ஓ, தெரிஞ்சுதான் அடிச்சீங்களோ? என்ன பண்ணிருந்தாலும் புருஷனை கை நீட்டி அடிக்கிறது. எங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்கன்னு உங்களுக்கு பயம் விட்டு போச்சோ?
நாத்து, முதல்ல என்ன நடந்ததுன்னு கேளு.
என்ன என்ன பண்ணிட்டாரு எங்க அண்ணன்?
நேத்து கோவிலுக்கு போயிருந்தோம். அங்க ஒரு ஆளை பார்த்தாரு.
ம்.
யாருங்க என்னன்னு கேட்டேன். இந்த ஆளோட பொண்ணு தான் உனக்கு முன்னாடி எனக்கு பார்த்தாங்கன்னு சொன்னாரு.
இது ஒரு குத்தம்னு அடிச்சு புட்டீங்க எங்க அண்ணனை. உங்களுக்கு முன்னாடி அழகுல படிப்புல வசதி இல்லைன்னு எல்லாத்துலயும் நிறைய பொண்ணு பார்த்தோம். எங்க அண்ணனுக்கு உங்க மூஞ்சி தான் பிடிச்சிருந்தது. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணு பார்த்தா தானே அதுல நமக்கு எது பிடிச்சிருக்குன்னு தெரியும். இது ஒரு குத்தமா?
நாத்து, உன் வாயை முதல்ல சாத்து, என்ன முழுசா பேச விடு.
ம்.
அந்த பொண்ணை உங்க அண்ணனுக்கு கொடுக்க மாட்டேன்னு உங்க அப்பா சொல்லிட்டாராமே, ஏன் சொன்னாருன்னு கேட்டேன்.
ஓஹோ,
எனக்கு தெரியலடி, அவங்க அப்பங்கிட்ட கேட்டதுக்கு பொண்ணெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்னாரு.
அவளுக்கு கொடுத்து வச்சது அவளதான்.
சரி விடுங்க, நீங்க அவங்க அம்மாவை கேட்க வேண்டியது தானேன்னு கேட்டேன். அதுக்கு உங்க நொன்னன் சொல்றான், பொண்ணையே கொடுக்க மாட்டேன்றான், அப்புறம் எப்படி அவங்க அம்மாவை கொடுப்பாங்கன்னு கேட்கறான். உங்க அண்ணனுக்கு எம்பிட்டு திமிரு இருக்கணும்.
அட படுபாவி, உண்மையை சொல்லாம நம்மள கோத்து விட்டுட்டானே.
என்ன நாத்து?
அண்ணி அண்ணி அது அது வந்து.
ம்.